மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே காலடி பயிற்சிகளை முடிச்சிட்டோம். ஸோ இப்போ சுற்றுப்பயிற்சிகள். சுற்றுப்பயிற்சிகள்ல மொத்தம் 5 இருக்கு. வாரல், வெட்டு, அறுப்பு, வீச்சு, குத்துன்னு. ஸோ அதில் இருக்கக்கூடிய சுற்று முறைகளை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு சுற்றுகளா நம்ம பயிற்சி செய்ய போறோம். ஓகே, வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஸோ அதாவது இது வந்து நம்ம என்னன்னா சுற்று கம்பு அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த சுற்று அப்படின்னு சொல்றோம். சுற்று ஒரு ஆரம்ப கட்டத்துல ஒரு மாணவர் வராரு, அவர்கிட்ட நம்ம பயிற்சி கொடுக்குறப்ப ஒரு எளிமையா ஒரு வெயிட்லெஸ்ஸா இருக்கக்கூடிய கம்புகளை நம்ம கொடுத்து பயிற்சி பண்ண வைக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க காணொலிக்குள்ள போகலாம். எப்படி நிக்கணும் அப்படின்னா எப்பயும் போல நம்ம கம்பை பிடிக்கும் முறை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஸோ கம்பு ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுடைய நெற்றி பொட்டு அளவுக்கு இருக்கணும். ஸோ இந்த கம்பு வந்து கரெக்டா இருக்கான்னு பாருல, நெற்றி பொட்டு அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா கீழ்ப்பகுதி, நான் கீழ்ப்பகுதியை காமிக்க சொல்றேன். இந்த கீழ்ப்பகுதி வந்து 3 அளவு நம்முடைய 3 கை விரல் எடுத்துட்டு இந்த இடத்துல பிடி. அதுக்கப்புறம் இங்க இருந்து ஒரு ஜான் அளவு இப்படி எடுத்துட்டு இங்க ஒரு பிடி, இப்படி இருக்கணும் அந்த பிடிகள். இதை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சுத்தணும். இது உள் சுற்று, தலையடி வாரல், உள் சுத்து, மேல் வாரல் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் இருக்கு. ஸோ அதை பயிற்சி பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வலது கையில பிடிச்சு ஒரு வட்ட சுத்து, அதுக்கப்புறம் இடது கையில ஒரு நேர் வட்ட சுத்து, அதுக்கப்புறம் பின் சுத்து, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பின் சுத்து, அப்புறம் ரெண்டு கையிலுமே வந்து வட்டம், அப்படியே இடதுல குறுக்கு, ஒரு வட்டம் நேர், ஒரு வட்டம் குறுக்கு. அதே மாதிரிதான் இடது கையிலையும் ஒரு வட்டம், ஒரு குறுக்கு வட்டம். அப்ப ரெண்டு கையும் பயன்படுத்தி எப்பயும் சொன்ன மாதிரி பிடிகளை பயன்படுத்தி தலையடிவாரல். அவ்வளவுதான். இது அப்படியே நம்ம நிலைகள்லையும் செய்யணும். ஒண்டி நிலையில நின்று அந்த பயிற்சி எடுக்கிறோம். அதற்கப்புறம் தாடை அடிவாரல் அப்படின்றது அதேதான் வெளி சுத்து. இந்த வெளி சுத்து சுத்துறோம். அதுக்கப்புறம் இடது கையிலையும் ஒரு வெளி சுத்து சுத்துறோம். அப்புறம் ரெண்டு பக்கமும் சேர்ந்து நேரு குறுக்கு, நேரு, ஒரு நேரு ஒரு குறுக்கு, ஒரு நேரு ஒரு குறுக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் நேர் குறுக்கு, நேர் குறுக்கு, நேர் குறுக்கு, நேர் குறுக்கு. அப்ப ரெண்டு மாதிரி நிலைகளை நின்று வெளி சுத்து. இதை நான் பக்கவாட்டில் செஞ்சு பார்க்கிறேன், காமிக்கிறேன். நின்று வெளி சுத்து, தாடை அடி வாரல்.
ஸோ அதே மாதிரிதான் இந்த பக்கம் நின்று பக்கவாட்டுல நின்று தலையடி வாரல். மொத்தம் ரெண்டு சுற்றுல பார்த்துட்டோம். மூன்றாவதா மூன்று சுற்று இல்ல கலப்பு சுத்து அப்படின்ற பேரு. முன்பக்கம் ரெண்டு தலையடி, பின்பக்கம் ரெண்டு தாடையடி. அப்படின்னா பின்பக்கம் ரெண்டு தாடையடி போட்டோம். இப்ப முன்பக்கம் ரெண்டு தாடையடி. பக்கவாட்டுல ஓகே, இதுதான் நம்ம ஆரம்பமா பார்க்கக்கூடிய மூன்று சுற்றுகள். இதை பயிற்சி பண்ணுங்க. நம்ம அடுத்த காணொலியில இன்னும் இருக்கக்கூடிய சுற்றுகளை நம்ம பார்க்கலாம்.